வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யார் ஆட்சிக்கு வருவாங்க?
யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் ஆட்சிக்கு வருவாங்க.
இது யாருக்கும் தெரியாது பாரு. நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
போட்டியிடுற வேட்பாளருக்கு தான்.
ஐயா, இது யாருக்கும் தெரியாது பாரு. எவ்வளவு ரூபாய் கொடுத்தா ஓட்டு போடுவீங்க?
எவ்வளவு கொடுப்பாங்க அது நீங்களே சொல்லுங்க.
தெரிலம்மா எவ்வளவு கொடுப்பாங்கன்ட்டு.
எவ்வளவு கொடுப்பாங்கன்னு தெரியாதுன்னா நான் யாருக்கு ஓட்டு போடணும்னு தெரியாது.
ரொம்ப எடக்கு முடக்காவே பேசிட்டு இருக்காங்க. ஏமா, பணம் வாங்கின்னு ஓட்டு போடுற தப்புன்றாங்களே, அவங்கள கைது பண்ணலான்றாங்களே, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
வாங்குற லட்சம் பேரை கைது பண்ண சொல்றதை விட கொடுக்குற பத்து பேரை பார்த்து கைது பண்ண சொல்லுங்க.
அதுவும் கரெக்டு தான். இலவசம் எது கொடுத்தா நீங்க சந்தோஷப்படுவீங்க?
இலவசம் நாங்க எப்ப கேட்டிருக்கோம்? அவங்களா கொடுத்தா அதுக்கு பேர் இலவசமா?
இதுவும் நியாயமான கேள்வி. அரசியலுக்கு வராங்கல்ல, அவங்க கிட்ட நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்க?
நாங்க எதுவும் எதிர்பார்க்கல, அவங்கதான் எங்க கிட்ட ஓட்டு எதிர்பார்க்கறாங்க.
அவங்க தான் எதிர்பார்க்கறாங்க. கரெக்ட். எந்த கட்சி கூட்டம் போட்டாலும் ரொம்ப கூட்டம் வருது, அது எப்படிமா?
ஒரு நாள் வேலைக்கு போய் சம்பாதிக்கிற வருமானத்தை விட இந்த மாதிரி கூட்டத்துக்கு போனா சம்பளம் ஜாஸ்தியா தராங்க, அதனால கூட்டம் வரதா செய்யும்.
ஓ, அப்ப கட்சி கூட்டம் இல்ல, வேலை வாய்ப்பு இது. நீங்க ஓட்டு போட்டிருப்பீங்களா, அந்த அனுபவத்தை சொல்லுங்க.
நான் மூணு ஓட்டு போட்டிருக்கேன்.
ஐயோ,
ஏன் பதறீங்க? மூணு ஓட்டு தானே போட்டிருக்கேன்.
கள்ள ஓட்டு, திருட்டு ஓட்டு, தெரிஞ்சா உன்னை உள்ள புடிச்சு போட்டுருவாங்க.
என்னையா உள்ள புடிச்சு போட போறாங்க? கவுன்சிலருக்கு ஒரு ஓட்டு, எம்எல்ஏக்கு ஒரு ஓட்டு, எம்பிக்கு ஒரு ஓட்டு, மூணு ஓட்டு தானே.
ஓ, நீங்க அப்படி சொன்னீங்களா? மூணு ஓட்டுன்னு பதறிட்டேன்.
சட்டு புட்டு யோசிச்சு கேளுங்க, எனக்கு நிறைய வேலை இருக்கு.
நிறைய வேலை இருக்கா உனக்கு? பத்து வீட்டுல போய் பத்து பாறை ஜெயிக்கிறது நிறைய வேலையா? பதினெட்டு வயதுக்கு மேல் தான் ஓட்டு போடணும் அப்படின்னு இருக்காங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார், பதினெட்டு வயசுக்கு மேல அவன் குடும்பத்தை நிர்வாகம் பண்ண தெரியுமா? அதுக்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்க? அது முதல்ல சொல்லுங்க.
அவன் குழந்தைமா, அது பொண்ணா இருந்தாலும் ஆணா இருந்தாலும் பதினெட்டு வயசு, அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாத, உலகம் தெரியாத ஒருத்தருக்கு எப்படிமா குடும்பத்தை நடத்த முடியும்?
உலகம் தெரியாதுன்ட்ட, வீட்டு நிர்வாகமும் தெரியாதுன்ட்ட, நாட்டுக்கு தலைவரை மட்டும் எப்படி தேர்ந்தெடுப்பான்?
ம், சரியான கேள்விங்க. தேர்தல் நேரத்துல கட்சியும் கட்சியும் கூட்டணி அமைக்கிறாங்கல்ல, அத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
சொல்றேன்.
ம்,
யாரு சீட்டு அதிகமா தராங்களோ அவங்க கூட சேர்றாங்க. இதுல நாட்டு மக்களுக்கு எப்படி நல்லது செய்வாங்க?
ஐயே, நாம பதில் சொல்றீங்க. சுத்தி போடணும், போட முடியாது, ஏன்னா நீயே பூசணிக்காய் சைஸ்ல இருக்கும். அது விடுமா, அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை எலெக்ஷன் வைக்கிறாங்களே, அது ரொம்ப கஷ்டமா இல்ல? வருஷம் வருஷம் வைக்கலாம்ல.
அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை எலெக்ஷன் வச்சா எங்க பணத்தை செலவு பண்றது எங்களால தாங்க முடியல. இதுல வருஷம் வருஷம் வர வைக்கணுமா?
அதுவும் கரெக்ட் தான்மா. நம்ம பணம் எப்படி எப்படியோ போயிட்டு இருக்கு. இப்ப வந்து செல்போன் வந்து ரொம்ப முக்கியம், செல்போன் இருந்தாகணுன்ற நிலைமைக்கு நம்ம எல்லாமே வந்துட்டோம். அதுக்கு அடிமை ஆயிட்டாங்களே, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அடிமைய ஆகல, அடிமையா ஆக்கிட்டாங்க.
எதை ஆக்கிட்டாங்க துண்ணுட்டாங்கன்ட்டு எப்படிமா?
ஆதார் கார்டுக்கு போன் நம்பர் கேக்குறாங்க, ஓட்டர் ஐடிக்கு போன் நம்பர் கேக்குறாங்க, பேன் கார்டுக்கு போன் நம்பர் கேக்குறாங்க, ரேஷன் கார்டுக்கு போன் நம்பர் கேக்குறாங்க, டிரைவிங் லைசன்ஸுக்கு போன் நம்பர் கேக்குறாங்க.
ம்,
பேங்க் அக்கௌண்ட்க்கு ஃபோன் நம்பர் கேக்குறாங்க.
ம், ம்.
பின்ன இவ்வளவுக்கு ஃபோன் நம்பர் கேட்டா ஃபோன் யூஸ் பண்ணாம என்ன பண்ணுவாங்க?
இவ்வளவு பேசுறாங்க, தெரியாம பேட்டி கூப்பிட்டுட்டேன், ரொம்ப கஷ்டம். ஆ?
சார் கேள்வி இருக்கா முடிஞ்சதா? நான் அப்பவே சொன்னல எனக்கு வேலை இருக்குன்னு. நான் கிளம்புறேன் சார்.
போயிட்டு வாமா. தடவை கடையத்து பெருக்குமா. ஐயோ, உலகம் உருண்டுன்னு போற மாதிரி இருக்கு. நிகழ்ச்சி முடிச்சுக்கலாம்பா.